பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய Patrikaidotcom இணையதளத்தின் தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். சனிப்பெயர்ச்சி இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் செல்லவிருக்கிறார். இங்கு அவர் ரெண்டரை வருஷம் இருக்க போகிறார். மீனராசிக்கு போகிற சனி பகவான் நல்ல வேளையாக குரு பகவானுடைய வீட்டுக்கு போகிறதுனால அதிக கெடுபலன்களை தரப்போகிறதில்ல. எப்பவுமே சனி பகவான் கெடுதல் தரமாட்டார். அவரவர் வினைப்பயனுக்கு ஏற்ற மாதிரி, அவரவர் செயல்பாடுகளுக்கும் மனப்பாங்குகளுக்கும் ஏற்ற மாதிரி பாடங்களை கற்பிப்பார். அவ்வளவுதான். நம்ம வந்து உடனே ஏன்னா சனி ஈஸ்வரன் அப்படின்னே பேர் இல்லையா, நாம் அவரை சரியாக புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். இத்தனை காலமாக உங்களுடைய மூன்றாம் வீட்டில் சனி பகவான் இருந்தார், தன் வீட்டில் இருந்தார். அதனால வந்து பெரிய கெடுப்பலன்கள் அதிகம் கொடுத்துருக்க மாட்டார் அவர். அதுலேயும் வந்து மூன்றாம் வீட்டுக்கு போனவர் வந்து உங்களுடைய ஏழரை சனி மங்களம் பாடிட்டு கிளம்பி போனதுனால இன்னும் பெரிய ரிலீஃபே இருந்திருக்கும். ஆனாலும் மூன்றாம் வீடுங்கிறது சகோதர ஸ்தானம் அப்படிங்கிறதுனால சகோதர சகோதரிகளோட உங்களுக்கு சின்ன மனத்தாங்கல்கள் இருந்திருக்கலாம். அவர்களோட அவர்களை நீங்கள் பகைவர்களாக நினச்சிருக்கலாம், அல்லது அவர்கள் உங்களை பகைவர்களாக நினச்சிருக்கலாம், தப்பாக புரிஞ்சுட்டுருக்கலாம். இதை வளர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருசு பண்ணாதபடி விட்டிருந்தா ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சிருக்கும். மூன்றாம் வீடுங்கிறது தைரியஸ்தானமும் கூட. தேவையில்லாத இடத்துல தைரியம் வந்திருக்கும் உங்களுக்கு, தேவையான இடத்துல தைரியம் வராமல் கூட போயிருக்கலாம். மொத்தத்தில் அந்த ஒரு இந்த வாய்ச்சவடால் வீரம் மாதிரியான விஷயங்கள் தப்பான இடத்துல செல்லுபடியாய் செல்லுபடியாக கூடாத இடத்துல போய் சேர்ந்திருக்கலாம். இந்த மூன்றாம் வீட்டில் இருந்த சனி பகவான் உங்களுடைய ஐந்தாம் வீட்டை பார்த்தார். இதனால் வந்து அதுவும் செவ்வாயுடைய வீட்டை வந்து பார்த்தாரா, அதனால் என்ன ஆயிருக்குன்னா உங்களுக்கு வந்து குழந்தைகளோட சண்டை சச்சரவுகள் வந்திருக்கலாம். குழந்தைகளை பற்றின மனஸ்தாபம், பயம், அவங்கள பற்றின கவலை எல்லாம் வந்திருக்கும். பாதி காரணம் அவங்களா இருந்தாலும் மீதி காரணம் உங்களுடைய மனம். அதாவது வந்து இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ அப்படின்னு உங்களுடைய குழந்தைகள் பற்றின ஒரு பெற்றோருக்கே உரிய கவலையினால் சில டென்ஷன்ஸ் வந்திருக்கலாம் உங்களுக்கு. படிக்கிற குழந்தைகளுக்கு உங்களுடைய மகனோ அல்லது மகளோ கல்வியில் தடைகள் ஏற்பட்டிருக்கலாம். அவர்கள் படித்த படிப்புக்கேற்ற மார்க் வராமல் போயிருக்கலாம் போயிருக்கலாம். அவர்கள் கேட்ட காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ அட்மிஷன் கிடைக்காம அவர்கள் கேட்ட கண்ட்ரிக்கு போக முடியாமல் போயிருக்கலாம். வேலை கிடைக்காம அல்லது கிடைத்த வேலையில் சரி இதுதானா, இந்த வேலையா, எனக்கு பிடிக்கலையே, ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, விட்டு வந்துடலாமான் இருக்குமா அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கலாம். இந்த மாதிரியான அல்லது கல்யாணம் தடைப்பட்டிருக்கலாம். சில சில குழந்தைகளுக்கு கல்யாணம் நிச்சயமாகி கூட நின்று போனதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் அது நன்மைக்கு தான் நடந்திருக்கும். அது ஏதோ காரணத்துக்காகத்தான் அந்த காம்பினேஷனை ஏற்பட விடாமல் கடவுள் தடுத்திருப்பார். பட் நமக்கு அந்த நேரத்தில் அந்த அர்த்தம் புரியாது இல்லையா?
தவிர ஐந்தாம் வீடுங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானமும் கூட அப்படிங்கிறதுனால உங்களுடைய புண்ணிய காரியங்கள் செய்ய முடியாமல் தடை ஏற்பட்டிருக்கலாம். அதாவது வந்து கோவில்களுக்கு போக நினச்சி போக முடியாமல் போயிருக்கலாம். எஸ்பெஷலி குலதெய்வம் கோயில்களுக்கு எவ்வளோ கோடிச்சும் போக முடியாமல் போயிருக்கலாம். தந்தைக்கும் உங்களுக்கும் சிரமங்கள், கஷ்டங்கள், தகராறுகள், கவலைகள், கஷ் அதாவது வாக்குவாதம், அவரை நீங்கள் தப்பாக புரிஞ்சுட்டு உங்களை அவர் தப்பாக புரிஞ்சுட்டு இதெல்லாம் நடந்திருக்கலாம். அதுக்கப்புறம் இப்போது எல்லாம் கிளியர் ஆகும். ஒரு சாரி கூட நீங்களோ அவரோ கேட்டு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிட்ருப்பீங்க. இல்லை எங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் தான் இருக்குது மேடம் அப்படின்னால் என்ன ஆகி இருக்கும்னாக்கா, அப்பாவுடைய அஃபிஷியலாவோ இல்லை அவருடைய முன்னேற்றத்தில் கஷ்டங்களோ, அவருக்கு வர வேண்டிய பாக்கிகள் வராமல் போயோ, வரவேண்டிய பணம் வராமல் போயோ, ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ கிடைக்காமல் போயோ அவர் கஷ்டப்பட்டிருக்கலாம். ஏதோ மொத்தத்தில் அவர் பற்றின கவலை. தவிரவும் இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயத்த உங்களால் கிட்ட கூட போக முடியாமல் போயிருக்கும். அதனால் பரவாயில்ல, சனி பகவான் அதிர்ஷ்டத்துக்கெல்லாம் இடம் கொடுக்காம உழைப்புக்கு இடம் கொடுக்கிறவர். அதனால் அதிர்ஷ்டஸ்தானத்துக்குள்ள சனி பார்வை குருட்டு அதிர்ஷ்டத்தை குறைத்து இருக்கும். அந்த சிம்மவனா நம்ம விட்டத்தில் தாவி எதையோ பிடிச்சின்னு வர அந்த அதிர்ஷ்டம் தான் இருந்திருக்காது. பன்னெண்டாம் வீட்டுக்கு சனி பார்வை இருந்தது. நிறைய செலவுகள் கண்ட்ரோல் ஆகிருக்கும். கடந்த ரெண்டரை வருஷமாகவே மெல்ல மெல்ல செலவு கண்ட்ரோல் ஆகிருக்கும். அதுக்கு முன்னாடி ஏழரை வருஷம் கண்ணா பின்னான்னு கஷ்டப்பட்டீங்க. செலவு, இழப்பு, தண்டனை, தேவையில்லாத கெட்ட பெயர் எல்லாமே வந்து முடிஞ்சாச்சு. ஆக இந்த சனி பெயர்ச்சி இப்போ நான் சொன்ன அத்தனை பலன்லேருந்தும் உங்களை வெளியில் கொண்டு வந்துட போகிறது. வெளியில் கொண்டு வந்துட்டு பொதுவாக நாலாம் வீடுங்கிறது அர்த்தாஷ்டம சனி அப்படின்னும் அது சில கஷ்டங்களை கொடுக்கும். அஷ்டம சனி மாதிரி, ஏழரை சனி மாதிரி அர்த்தாஷ்டம சனியும் சில சிரமங்களுக்கு உட்படுத்தும் அப்படிங்கிறது உண்மைதான்னாலும் பல காரணங்களால் நீங்கள் கஷ்டப்பட போகிறது இல்லை. முதல் காரணம், அவர் குரு பகவான் வீட்டுக்கு வர்றார். ரெண்டாவது காரணம், சனி பெயர்ச்சி மட்டுமல்லாமல் குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி, அது தவிர உங்களுடைய தசை, புக்தி, நீங்கள் செய்த புண்ணிய காரியங்கள், நீங்கள் செய்கிற பரிகாரங்கள் இத்தனையும் சேர்ந்து தான் உங்களுக்கு பலன்களை தரப்போகிறதுன்றதுனால இதில் ஒரு ப ஒரு சின்ன ஆறில் ஏழு ஒரு பங்கு தான் இந்த சனி பெயர்ச்சியின் பலன். அதையும் தவிர பெயர்ச்சிகளை விடவும் தசாபுக்திக்கு தான் நமக்கு கட் ஆஃப் மார்க் அதிகம். அதுக்குடைய பலன்கள் தான் பெரும்பாலும் கிடைக்கும் நமக்கு. இப்படியெல்லாம் பார்க்குற போது இந்த சனி பெயர்ச்சி பற்றி எந்த ஜோசியர் என்ன பயமுறுத்தினாலும் நீங்கள் இதை ஞாபகம் வச்சுக்கணும். முழுக்க முழுக்க அதோடைய பலன்களே நமக்கு வரப்போகிறது இல்லை அப்படிங்கிறத நிச்சயமாக ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த முறை சனி பகவான் நாலாம் வீட்டுக்கு வரார் இல்லையா, குரு பகவான் வீட்டுக்கு வரார் இல்லையா, இந்த நாலாம் வீடுங்கிறது ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் முயற்சி பண்ணணுங்க. என்ன என்னன்னாக்கா இந்த சனி பயிற்சியை இந்த உங்கள் ராசிக்காரர்களுக்கே எந்த அளவு முயற்சி இருக்கோ, எந்த அளவு பரிகாரங்கள் செய்கிறீங்களோ, எந்த அளவு கவனமாக இருக்கீங்களோ அந்த அளவு நல்லா வைக்க போகிறேன். இதுக்கு ஒரு ஜோசியர் வேணுமாங்க? கவனமாக இருந்தால் நல்லா இருக்க போகிறேன், முயற்சி செய்தால் நல்லா இருக்க போகிறேன் அப்படின்றீங்களா? இல்லை, அந்த முயற்சிக்கேற்ற பெஸ்ட்டு பலன்களை சனி பகவான் தான் தர முடியும் உங்களால்.
மாணவர்கள் முழு மூச்சாக முழு கவனமாக நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா நல்ல மார்க் வாங்கலாம். இந்த சும்மா ஏனோ தோனோன்னு படிச்சுட்டு போகிறேன், இப்போது இல்லைங்க நல்லா படித்தா பாஸ் பண்ணலான்னு எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்கள் என்ன புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நாலே நாலு கேள்வி படிச்சுன்னு போய் நூறு மார்க் வாங்கின சந்தர்ப்பங்களும் வந்திருக்கு இல்லையா? அந்த நாலு கேள்வி மட்டும் வந்து அது இல்லாதபடிக்கு இப்போது எந்த அளவு நீங்கள் முயற்சியும் பயிற்சியும் இருக்கோ அந்த அளவு உங்களுக்கு ரிசல்ட்டும் கிடைக்கும். ஞாபகத்தில் வச்சுங்க. நூறு மார்க்குக்கு படிச்சுட்டு போனீங்கன்னா நூறு மார்க் கிடைக்கும். ஏன் தொண்ணூறு மார்க் கூட கிடைக்கலாம். ஸோ நூறு மார்க் கிடைக்கணும்னா நீங்கள் நூற்றி ஐம்பது மார்க்குக்கு படிச்சுட்டு போனீங்கன்னா கூட நல்ல பலன் இருக்கும். தாயாரோட வாக்குவாதம் இல்லாமல் பார்த்துங்க. தாயாருக்கு சில சிரமங்கள், சின்ன சின்ன சிரமங்கள் வரலாம். அதுலேருந்து அவங்க வெளியே வந்துடுவாங்க. தாயார் தான் உங்களுடைய முதல் குருவாக செயல்பட போகிறாங்க இந்த இந்த ரெண்டரை வருஷத்தில். அவருடைய உதவியும் அதுவும் உங்களுக்கு ரொம்ப ஆதரவும் ரொம்ப இருக்க போகிறது. வாகனங்கள் பழுதாகலாம். நீங்கள் நினச்ச வாகனத்தை வாங்க முடியாமல் போகலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வாகன பழுதுக்குன்னு நீங்கள் ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சுருங்க. அது வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் அதுக்கான செலவுகள் வச்ச பிறகு தான் நீங்கள் அதுலேருந்து இது பண்ண போகிறீங்க. நீங்கள் உடனடியாக வாகனம் வாங்கணும்னு அவசரப்படாதீங்க. ஒரு நஷ்டம் கூட ஏற்படலாம். அல்லது பழைய வாகனத்தை உடனே விற்றுட்டு புதுசு வாங்கணும்னு நெருக்கடி தேவை வந்தாலன்றி அதை பண்ணாதீங்க. நான் சும்மா லக்ஸூரியஸாக வந்து இந்த கார் விற்று நான் இன்னொரு கார் வாங்கினேன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதனால சிரமங்கள் வராமல் நீங்கள் தடு தப்பிக்க முடியும். ஆறாம் வீட்டுக்கு சனி பார்வை. உங்களுடைய நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் ஜாக ஜாகிரதையாக இருங்க. பகைவர்கள்கிட்ட ரொம்பவே ஜாகிரதையாக இருங்க. நண்பர்கள் நினச்சி சில பேரை நீங்கள் ஏமாறக்கூடும். புதிய நண்பர்களை ரொம்ப உள்வட்டத்துக்கு சேர்த்து ரகசியங்களை பகிர வேண்டாம். இந்த சோஷியல் மீடியா நண்பர்களை அந்த டிஸ்டன்ஸ்லேயே வைங்க. நண்பர்களுக்கு வாக்கு கொடுக்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க, கடன் வாங்காதீங்க. இப்படி செய்தாலே உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக வரக்கூடிய எந்த தொந்தரவும் கஷ்டமும் வராது. லோன் போடுறது ரொம்ப அவசியம் தோணினா போடுங்க. அப்படி போட வேண்டி வந்துட்டா நிச்சயம் போடணும். ஆமாங்க, நான் வீடு கட்டணும், கண்டிப்பாக வீடு கட்ட போகிறீங்க, டவுட்டே வேண்டாம். வீடு கட்டுறதுக்கு லோன் போட்டிங்கனாக்கா வெயிட் பண்ணுங்கள், பொறுமையாக தான் அது கிடைக்கும். நாலு வாட்டி போய் தான் அதை நீங்கள் வாங்க முடியும். வாங்கின கடனை கரெக்டாக திருப்பி அனுப்பணுன்ற பொறுப்புணர்வோடு இருங்க. அது கொஞ்சம் தப்பக்கூடும். த ஒரு மாதிரி நீங்கள் நினச்ச நேரத்தில் டக்கு டக்குன்னு ரீபே பண்ண முடியாமல் கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் சிலது ஏற்படும். அதையும் மீறி நீங்கள் கடன் விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். நண்பர்கள் உறவினர்கிட்ட கடன் கொடுக்க வேண்டாம், வாங்க வேண்டாம், அது உறுதி. லோன் அப்படின்றது இன்னவிட்டபிளாக இருந்தாலன்றி வேண்டாம். பத்தாம் வீட்டுக்கு சனி பார்வை. நான் வந்து இத்தனாம் தேதி நான் ப்ரமோஷன் எதிர்பார்த்தேன், அந்த அந்த பாஸ் வந்து எனக்கு ஆதரவாக இருப்பார்னு நினச்சேன். ரெண்டு விஷயம் நடக்கலாம். அவர் நீங்கள் நினச்ச அளவுக்கு ஆதரவு இல்லாமல் ஆதரவாக இல்லாமல் போகும்படியாக சந்தர்ப்ப சூழ்நிலை அமையலாம். அல்லது அவர் டிரான்ஸ்ஃபர் ஆகியோ வேறு வேலை தேடியோ ப்ரமோஷன் ஆகியோ வேறு எங்கேயாவது போகியோ அவருடைய உதவி உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். அதனால் ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ நீங்கள் நினச்ச ஸ்பீடில் நடக்காமல் போகலாம். உங்கள் தனுசு ராசிக்கே சனி பார்வை வருது. எடுத்ததெல்லாம் ஸ்லோவாக தான் நடக்கும். எல்லாத்தையும் போஸ்ட்போன் பண்ணாதீங்க. சோம்பல் உங்களை ஆட்படுத்த விடாதீங்க.
அப்புறம் வந்து லாஸ்ட் மினிட்ல பார்த்துக்கலான்னு எதையுமே விடாதீங்க. கடைசி நிமிஷத்தில் உங்களால் முடியாமலும் போகலாம். தவிர ஒரு விஷயம் முடிக்க போனீங்கன்னாக்கா அது ஒரு ஒரு ட்ரிப்பில் முடியாது, நாலு ட்ரிப் போய் தான் முடிக்க வேண்டி வரும். எதையுமே பல முறை முயன்று ஆரம்பிக்கிற நேரத்தில் அதுக்கான தடைகள் வரும். ஆனால் அதை மீறி தான் நீங்கள் சாதிக்க போகிறீங்க. இது எல்லாத்துலேருந்தும் வெளியில் வரத்துக்கு நிறைய வழிகள் இருக்குது. முக்கியமாக சனி பிரீத்திகள், சனீஸ்வரன் கோயிலுக்கு சனி பகவானை நவகிரகத்தை சனிக்கிழமைகளில் சுற்றுங்க. அந்த எள்ளு ஒரு ரெண்டு ரெண்டு சிட்டிகை எள்ளு போட்டு நல்லெண்ணெயில் விளக்கேற்றுங்க. கருப்பு திரி போட்டு எள்ளு முடிச்சு போட்டு அதை எரிக்க வேண்டாம். ஹனுமான் சாலிசா சொல்லுங்கள். ஹனுமார் ஹனுமாருடைய கோவில்களுக்கு சனிக்கிழமைகளில் சுற்றுங்க. வடமாலை, வெண்ணெய் அதெல்லாம் எப்பப்போ முடியுமோ சாத்தலாம். சனிக்கிழமை முடிஞ்சால் விரதம் இருக்கலாம், ஒரு வேளை சாப்பிடாமல். ஏழை எளிய மக்களுக்கும் உங்கள் கீழே வேலை பார்க்குறவங்களுக்கும் உழைக்கும் வர்க்கத்தினருக்கும் உங்களால் ஆன சாப்பாடோ துணிமணியோ கொடுங்க. இந்த இந்த வியாபாரிகள், எளிய வியாபாரிகள், அப்புறம் இந்த குப்பை வண்டி வரவங்க, செக்யூரிட்டி அது மாதிரி உள்ளவங்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. ஆதரவாக நாலு நல்ல வார்த்தை பேசுங்க. சந்தோஷமாக அவங்க அவங்கள வாழ்த்துங்க. வாழ்த்தினா அது பெரிய சனி பிரீத்தியாக உங்களுக்கு அமையும் அது. அதனால் இத்தனையும் செய்தாக்க இந்த சனி பயிற்சி உங்களுக்கு எந்த சிரமமும் கொடுக்காம நல்ல விதத்தில் விடைபெற்று போகும். Good luck, all the best.